வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நாகரீகம் நா பிளஸ் அகம் பிளஸ் இரீகம், நாக்கு பிளஸ் உள்ளம் பிளஸ் மனது, உன் மனதில் உள்ளதை உள்ளபடி உரைப்பது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமிஜியினுடைய கவிதை வரிகள், இதற்கான கவிதை வரிகள்: வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள். உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, வான்காந்தத்துல இருக்கக்கூடிய அந்த வான்காந்த அலைகள்ல பாசிட்டிவ் உண்மை உணர்ந்து இறைநிலை இணைப்போடு வாழ்ந்த மகான்களுடைய அந்த எண்ண அலைகள் நிரம்பி இருக்கிறது. அதே போல அதற்கு புறம்பாக வாழ்ந்த மகான்களுடைய உண்மைக்கு புறம்பாக வாழ்ந்தவர்களுடைய அந்த அலைகளும் அங்கு வான்காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. புறம்பாக வாழ்ந்தவர்கள் என்று சொல்லி சொன்னா, உடலையே நான் என்ற அளவுல எல்லை கட்டி கொண்டு எண்ணம் சொல் செயல்ல தூய்மை காக்காம முரணாக மாறி அனுபவித்து கொண்டு வாழ்ந்தவர்களுடைய அந்த எண்ண அலைகளும் வான்காந்தத்துல இருக்கு. அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பணிச்செயல்கள்ல ஈடுபட்டு வாழ்ந்தவர்களுடைய எண்ண அலைகள் வான்காந்தத்துல இருக்கு. அதே போல உண்மை உணர்ந்து தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க எண்ணம் சொல் செயலை பயன்படுத்தி வாழ்ந்தவர்களுடைய புகழுடம்போடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகான்களுடைய எண்ண அலைகளும் வான்காந்தத்துல இருக்கு, நிரம்பி இருக்கிறது. நாம நம்முடைய எண்ணம் சொல் செயல் இந்த மூன்றையும் இறையொத்த தன்மைக்கு அன்பும் கருணையுமாக நாம் மாற்றிக்கொண்டு வாழ முயற்சி செய்யும் போது, வாழும்போது, அந்த வாழ்க்கையை விரும்பி நாம் இறைநிலை இணைப்போடு இருக்கும்போது நமக்கு ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த பாசிட்டிவான எண்ணம் சொல் செயல் எப்பவுமே நம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும்.
நம் உடல்ல சக்தி இருக்கு. இறைத்துகள் சுழற்சி அலையினுடைய அந்த சக்தி ஜீவகாந்தமாக நிரம்பி இருக்கிறது. நாம எந்த அளவுக்கு உடலை உயிரை மனதை அறிவை இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம வாழ்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெளியிலிருந்து அந்த பாசிட்டிவான அந்த காந்த அலைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆற்றுல நீர் போகுது, எப்பவுமே பர்மனண்டா அந்த ஆற்றுல நீர் இருப்பது போன்று தெரிந்தாலும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆற்று நீர் ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி பார்த்த நீர் அந்த இடத்துல இல்லை, அது கடந்து போயிடுது. நாம நம்முடைய இந்த உடல் உயிர் மனம் அறிவை எண்ணம் சொல் செயல்களை இறையத்து தன்மையான அன்பும் கருணையுமாக நாம் மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ பழகி கொள்ளும்போது மனவளக்கலை மூலமாக சுவாமி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேதாத்திரியத்தின் மூலமாக நாம் வாழும்போது ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த எண்ண அலைகள் நமக்கு எப்பவுமே எண்ணமாக சொல்லாக செயலாக தோன்றி நமக்கு மன நிறைவை கொடுக்கும். அதே போல மற்றவர்களுக்கும் அதே மன நிறைவை கொடுக்கும். சுவாமிஜி சொல்றாங்க, நாகரீகம் நா பிளஸ் அகம் இரீகம் நாகரீகம். நாக்கு உள்ளம் மனது, உன் மனதில் உள்ளதை உள்ளபடி உரைப்பது. எந்த மகான்களும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அவங்க இறைநிலை இணைப்போடு அந்த டெல்டா வேவ் என்று சொல்லக்கூடிய ஒன்று மூணு ஃப்ரீக்வன்சிலேயே இருக்கிறதுனால அவர்கள் எந்த ஒரு எண்ணமா இருந்தாலும் அந்த இறையத்து தன்மைக்கு அவங்க எண்ணுவாங்க, அதே சொல்லுவாங்க, செய்வாங்க. நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுல அவங்கக்கிட்ட எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் இறைநிலை இணைப்போடு இருந்து இறைநிலையாகவே மாறி நின்று வாழ்வாங்க. சாமி சொல்லுவாங்க, என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம நம்மளை இறையற்று தன்மைக்கு மாற்றிக்கொண்டா நம்முடைய வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.